தமிழ்நாட்டில் சென்னை அருகே ஒரு பெரிய உற்பத்தி வளாகத்தை கட்ட ஃபாக்ஸ்கான் 1.5 மில்லியன் டாலர்களை முதலீடு செய்கிறது. இது சுமார் 30,000 தொழிலாளர்களை பணியமர்த்தி தங்க வைக்கும் திட்டமாகும். இந்த வளாகத்தில் தொழிலாளர் பாதுகாப்பு மற்றும் நல்வாழ்வில் கவனம் செலுத்தும் பொது இடங்கள் மற்றும் சுகாதார பராமரிப்புடன் கூடிய வீடுகள் உள்ளன. தமிழ்நாட்டில் உள்ள திறமையான தொழிலாளர் உள்கட்டமைப்பு மற்றும் ஆதரவான கொள்கைகள் ஃபாக்ஸ்கானின் விரிவாக்கத்திற்கு ஒரு முக்கிய காரணமாக அமைகின்றன. புதிய உற்பத்தி வளாகம் 14,000 வேலைகளை உருவாக்குவதுடன் ஐபோன் பாகங்களின் உள்ளூர் உற்பத்தியை ஆதரிக்கும். பாதுகாப்பான வீட்டு வசதி மற்றும் சிறந்த தொழிலாளர் நலனை வழங்குவது ஊழியர்களின் வருவாயை குறைத்து உற்பத்தி திறனை அதிகரிக்கும். புதிய தளத்தில் நியாயமான ஊதியங்கள், வெளிப்படைத்தன்மை மற்றும் குறை தீர்க்கும் வழிமுறைகளை உறுதி செய்வதன் மூலம் ஃபாக்ஸ்கான் கடந்த கால தொழிலாளர் பிரச்சினைகளை நிவர்த்தி செய்ய வேண்டும். இதன் மூலமாக உள்ளூர்வாசிகளுக்கு பயனளிப்பதையும், இடம் மாறுவதை தவிர்ப்பதையும், நேர்மையான உறவுகள் மற்றும் உள்ளடக்கிய வளர்ச்சியை வளர்ப்பதையும் ஃபாக்ஸ்கான் உறுதி செய்ய வேண்டும்.